டாலர் சிட்டி என்று சொன்னாலே உலகம் முழுவதும் மக்களுக்கு தெரியும், இது நம்முடைய திருப்பூர் மாநகரம். டாலர் சிட்டி, பின்னலாடை நகரம், டாலர் நகரம். டாலர்னா என்ன? அமெரிக்காவுடைய பணம் டாலர். அப்படி அவ்வளோ டாலர் நமக்கு நம்முடைய அந்நிய செலாவணியை ஈட்டு கொடுக்கின்ற ஒரு மாநகரம் திருப்பூர் மாநகரம். ஒரு காலத்துல ஒரு காலத்துல இன்னைக்கு அது தலைகீழாக மாறி இங்கே இந்த மாநகரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள், குறிப்பாக தொழிலாளர்கள், தொழிலாளர்கள் இல்லை என்றால் இந்த பேர் இந்த ஊருக்கு வந்திருக்காது. ஆனால் அப்படிப்பட்ட தொழிலாளர்களுக்கு எந்த ஒரு அடிப்படை கட்டுமானங்களோ வசதிகளோ இல்லாத ஒரு மாநகரம். மாநகரம் சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு. ஏன்னா இந்த மாநகரத்துல, இந்த ஊர்ல, திருப்பூர் நகரத்துல கிட்டத்தட்ட இந்தியாவுடைய அந்நிய செலாவணிகளை இந்த கொங்கு மண்டலம் மட்டும் ஆண்டுதோறும் எழுபத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் நமக்கு இந்தியாவுக்கு வருமானம் கொண்டு வருகிறது இந்த கொங்கு பகுதி. கொங்கு பகுதின்னு நான் சொல்றது திருப்பூர், கோவை, ஈரோடு பகுதி. அப்படி அதில் பின்னலாடைகள், உள்ளாடைகள், ஆயத்தாடைகள் என்று சொன்னாலே அது இந்த பகுதி திருப்பூர்ல. இங்க மட்டும் பதினையாயிரம் கோடி அந்நிய செலாவணி ஈட்டுக் கொடுக்கின்ற ஒரு மாநகரம் திருப்பூர் பகுதி. ஆனால் அப்படிப்பட்ட திருப்பூர் நகரத்துல என்ன அடிப்படை வசதி? இதுக்கு எதுக்கு ஒரு மேயர்? யார் மேயர் பேர் என்ன? தினேஷ்குமார். எதுக்கு ஒரு மேயர், இதுக்கு ஒரு எம்எல்ஏ, இதுக்கு பகுதிக்கு ஒரு எம்பி, இதுக்கு ஒரு ஆட்சி, இது ஒரு நிர்வாகம், ஒரு முதலமைச்சர், இங்க பகுதியில் அமைச்சர்கள், எதுக்குயா? இன்னைக்கு காலையில போய் பார்த்தேன், நொய்யல் ஆற்றை போய் பார்த்தேன். திருப்பூர் வழியா ஒரு அம்மா பார்த்திருக்கீங்களாம்மா? இப்ப கொஞ்சம் மழையில கொஞ்சம் தேச தண்ணி போகுது. மழை இல்லைன்னா திருப்பூர் நகரத்துல ஒரு சாக்கடை ஓடிட்டு இருக்கும். இந்த சாக்கடை பேர் தான் நொய்யல் ஆறு. நொய்யல் ஆறுனா என்னன்னு தெரியுமா? நோய்களை போக்கின்ற ஆறு. ஒரு காலத்துல மன்னர் காலத்துல நோய்களை போக்கின்ற ஆறு நொய்யல் ஆறு. ஏன்னா இந்த நொய்யல் ஆறு எங்க இருந்து வருதுன்னா கோவையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தள்ளி வெள்ளையங்கிரி மலைன்னு ஒண்ணு இருக்கு. அங்க மலையில முழுக்க மூலிகை இருக்கும். அந்த மூலிகையில அங்க தண்ணி வந்து மழை பெஞ்சு அந்த தண்ணி வந்தா அதுல என்ன நோய் இருந்தாலும் அந்த நோய்களை போக்கின்ற தன்மை உள்ள ஆறு அந்த காலத்துல. நம்ம சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள், மூன்று மூவேந்தர்கள் அந்த காலத்துல இந்த மண்ணை ஆண்டார்கள். அப்படிப்பட்ட ஆறு இந்த ஆறு. ஆனா இன்னைக்கு அதுல கால் வச்சா என்ன வந்துரும்? கால்ல சொறி சரங்கு படம் எல்லாம் வந்துரும். அவ்வளோ மோசமா, அவ்வளோ கழிவுகள், திடக்கழிவுகள், ரசாயன கழிவுகள், சாய கழிவுகள், மனித கழிவுகள் எல்லாமே இந்த ஆறு சாக்கடையா மாறிடுச்சு.
இதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல் என்ன தெரியுமா? என்னைக்கு இவங்க தமிழ்நாட்டுல கால் வச்சாங்களோ, திமுக அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தாங்க, நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கினாங்க, அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னையிலிருந்து தமிழ்நாட்டுல ஒவ்வொரு ஆறும் செத்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆறும் செத்து கொண்டிருக்கிறது, சாக்கடையா மாறிக்கொண்டிருக்கிறது. முதல்ல எந்த ஆத்துல கை வச்சாங்க? சென்னையில் இருக்கிற ஒரு ஆறு, என்ன ஆறு? கூவம். கூவம். இன்னைக்கு கூவம்னா கப்பு நாத்தம் அப்படிலாம் நம்ம என்ன சொல்றோம்? எதுக்குன்னா ஐயோ சரியான கூவண்டா அவன் சொல்லுவோம். ஆனா அந்த கூவம் ஆறு எப்படி தெரியுமா? இன்னைக்கும் அந்த கூவம் ஆத்துல சென்னைக்கு, அதாவது அந்த கூவம் ஆறு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர், கூவம்னு ஒரு கிராமம் திருவள்ளூர் பகுதியில் இருக்கிற கிராமம். அந்த ஆறு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல இன்னைக்கு ஐம்பது கிலோமீட்டர்ல அந்த தண்ணியை குடிக்கலாம், இன்னைக்கும் குடிக்கலாம், விவசாயம் பண்ணலாம். ஆனா என்னைக்கு சென்னைக்கு வருதோ, எப்போ சென்னை உள்ள வருதோ சாக்கடையா மாறிடுச்சு. அதே போன்று அடையாறு ஆறு சாக்கடையா மாறிடுச்சு. வைகை ஆறு, மதுரையில வைகை எவ்வளோ வரலாறு இருக்கிறது. தென்பாண்டி ஆறுகள், வைகை ஆறு இன்னைக்கு நான் போய் அன்னைக்கு போய் பார்த்தேன் போன வாரம், சாக்கடையா மாறிட்டு. தாமிரபரணி ஆறு, தமிழ்நாட்டுல ஒரே ஒரு வற்றாத ஜீவநதி தாமிரபரணி, அது சாக்கடையா மாறிடுச்சு. நொய்யல் ஆறு சாக்கடையா மாறி எவ்வளவு நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு நொய்யல் ஆறு ஐசியூல இருக்கு. அதை காப்பாத்தணும்னா இந்த டாக்டரால தான் முடியும். ஏன்னா அந்த ஆத்தை பத்தி எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். நூத்தி எண்பது கிலோமீட்டர் அங்க இருந்து வெள்ளையங்கிரி மலையில இருந்து நொய்யல் அந்த கிராமம் கரூர் மாவட்டத்துல இருக்கு. நாலு மாவட்டம் வழியா போகுது இந்த ஆறு. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், நாலு மாவட்டத்துல போகுது. ஒவ்வொரு அங்கேயே கோயம்புத்தூர் பகுதியிலேயே தொடங்குது. அது கழிவு நீர், திடக்கழிவு, அந்த கோழி இறைச்சி இருக்குல்ல அந்த கழிவு கலக்குது, மனித கழிவு கிடக்குது, தொழிற்சாலை கழிவு கிடக்குது, கலக்குது. பிறகு இங்க இருக்கின்ற சாயப்பட்டறை கழிவுகள், எவ்வளோ கழிவுகள் இருக்கு. எவ்வளவுதான் தாங்கும் ஒரு ஆறு, எவ்வளவுதான் தாங்கும். அந்த ஆறு என்பது நம்முடைய தாயை போன்று, அது பாதுகாக்கணுமா இல்லையா? அதை அந்த ஆற்றை கூட பாதுகாப்பு பாதுகாக்க தெரியாத ஒரு ஆட்சி தான் திமுக ஆட்சி. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஒரு ஆட்சி, கேடுகட்ட ஆட்சி, கேடுகட்ட ஆட்சி திமுக ஆட்சி.